என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. நெகேமியா எழுதின புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்களுடைய பெலன் என்றார். துக்க முகத்தோடு கூட காணப்படுகிறீர்களா? ஏதோ ஒரு கவலை, தினமும் கவலை, தினமும் ஒரு பிரச்சனை, தினமும் சண்டை, தினமும் போராட்டம், அப்படி உங்க வாழ்க்கை கடந்து போயிட்டு இருக்குதா? நான் எதிர்பார்க்கிற சந்தோஷம் என் வாழ்க்கையில கிடைக்கல, நான் எதிர்பார்க்கிற சமாதானம் என் வாழ்க்கையில கிடைக்கல, எதுக்கு இந்த வாழ்க்கை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார் அப்படி சொல்லி புலம்புறீங்களா? எதுக்கு இந்த வாழ்க்கை, நான் எதுக்கு வாழணும்? சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, துக்க முகத்தோடு கூட சில பேர் காணப்படுவாங்க. முகத்துல சிரிப்பே இருக்காது, மகிழ்ச்சியே இருக்காது. எப்பொழுது பார்த்தாலும் அவங்க முகத்தை பார்த்தாலே ஒரு துக்கமாகவே இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்கிறார், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே உங்கள் பலன் என்றார். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பது எப்படி? இங்கே வேதப்பாரனாகிய எஸ்ரா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை பாபிலோனிய சிறையிலிருந்து எருசலேம் தேவாலயத்தையும் அதன் அலங்கத்தை எடுத்துக்கட்ட வந்த ஜனங்கள் மத்தியிலே அவர் வாசிக்கிறார். அந்த வசனத்தின் அர்த்தத்தை விளக்கின வேளையில் ஜனங்கள் எல்லாரும் பாவ உணர்வடைந்தார்கள். தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு அழுதார்கள். அந்த வேளையிலே எஸ்ரா அவர்களை நோக்கி சொல்றாரு, நீங்க துக்கிக்கும் அழவும் வேண்டாம், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருங்க, அதுவே உங்களுக்கு பலன் என்று உற்சாகப்படுத்தினாராம். நீங்க எப்போ ஆண்டவருடைய சமூகத்துல பாவ உணர்வு அடைந்து ஒரு முழுமையான மனம் திரும்புதலை நீங்க பெற்றுக்கொண்டீங்களோ, ஒவ்வொரு நாளும் உங்க இருதயத்தை திறந்து கர்த்தருக்கு காமிக்கிறீங்களோ, அப்போவே ஆண்டவர் உங்கள் பாவங்களை அவர் மன்னித்தார். அது மட்டுமல்ல, இதையே நீ யோசிச்சுட்டு இருக்காத. ஒருவேளை நீங்க செய்த பாவங்களும் சரி, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை நடந்த கவலைகள், துக்கங்கள், வேதனைகள், போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதையே யோசிச்சுட்டு இருக்காதீங்க. கர்த்தருடைய வார்த்தையில பலப்படுங்க.
அப்போ அந்த வார்த்தையில பலப்படும் எஸ்ரா அதுதான் செஞ்சான். அந்த மக்களை வார்த்தையில பலப்படுத்தினாரு, வசனங்களை விளக்கி சொன்னாரு, அவங்க பலன் அடைந்தார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. கர்த்தர் என் காரியத்தை பார்த்து கொள்வாரு, என்னுடைய பிரச்சனையை அவர் பார்த்து கொள்வார். என் பிரச்சனை காட்டிலும் எனக்கு அற்புதங்களை செய்யக்கூடிய இந்த உலகத்தில் இருக்க காட்டிலும் என் கூட இருக்கிற கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். அந்த பெரிய தெய்வம் என் பிரச்சனையை பார்த்துக் கொள்வார், என் போராட்டத்தை பார்த்துக் கொள்வார், என் கவலைகளை பார்த்துக் கொள்வார், என் தேவைகளை பார்த்துக் கொள்வார், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பார்த்துக் கொள்வார், என் வேலையை பார்த்துக் கொள்வார், என் தொழிலை பார்த்துக் கொள்வார், என் ஊழியத்தை பார்த்துக் கொள்வார், என் கணவரை பார்த்துக் கொள்வார், என் மனைவியை பார்த்துக் கொள்வார், என் பெற்றோர்களை பார்த்துக் கொள்வார். அப்படி விசுவாசத்தோடு கூட தேவன் சகல காரியங்களை எனக்காக யாவற்றை அவர் பார்த்து நடத்துவார் என்று சொல்லி அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருக்குள்ள நீங்க வளருங்க. நிச்சயமாகவே தேவன் உங்க வாழ்க்கையில் ஒரு புதிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களை கனப்படுத்துவார். துக்கமுகமா இருக்காதீங்க, கவலையோடு கூட இருக்காதீங்க, மனபாரத்தோடு கூட இருக்காதீங்க. அப்படி நீங்க இருக்கும்போது உங்க சரீரத்திலேயே வியாதிகளை நீங்க வரவழைச்சிக்கிறீங்க. ஆகையினால் உங்க துக்கத்தை விட்டு எழுந்துருங்க, உங்க சோர்வை விட்டு எழுந்துருங்க, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருங்க. கர்த்தர் உங்களை எல்லாவற்றிலும் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான அந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே என் பலன் என்று சொல்லி ஆண்டவரே அப்பாமை சோத்திரிக்கிறோம். எஸ்ரா அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை பலப்படுத்தின வார்த்தைகளை நான் இன்றைக்கு நாங்கள் பலனடைகிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்குள்ளாக பலனடை உதவி செய்யுங்க. துக்கத்தோடு, வேதனையோடு, பலவீனத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு இருக்க ஒவ்வொருடைய துக்கத்தையும் கவலையும் கண்ணீரையும் மாற்றி ஆண்டவரே ஒரு புதிய சந்தோஷத்தை மகிழ்ச்சி அவருடைய வாழ்க்கையில கொடுத்து உமக்குள்ளாக சந்தோஷப்பட, உமக்குள்ளாக மகிழ்ச்சி அடைய உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை செய்யுங்க. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளோடு கூட அவங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பொறுப்பெடுத்து கொண்டு வழி நடத்துங்க. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, துக்கத்தை விட்டு எழுந்துருங்க, சோர்வு விட்டு எழுந்துருங்க. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.